தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலை செல்லும் பக்தர்கள் கூடுதலான கூட்டம் மற்றும் போதிய வசதிகள் இல்லாததால் பயணம் செல்வதில் அச்சமடைந்துள்ளனர். கேரளாவில் உள்ள சபரிமலை கோவிலுக்கு ஆண்டுதோறும் கார்த்திகை, மார்கழி மாதங்களில் மாலை அணிந்து விரதமிருந்து செல்வது வழக்கமாகும். இந்த ஆண்டு சபரிமலையில் அதிக அளவில் கூட்டம் மற்றும் நெரிசல் இருப்பதால் தமிழ்நாட்டிலிருந்து செல்வதற்கு பக்தர்கள் அச்சமடைந்துள்ளனர். kovai Selvapuram பகுதியில் சபரிமலை செல்வதற்கு முன்னோட்டமாக இருமுடி கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 55 ஆண்டுகளாக ஐயப்பன் கோவில் சென்று வந்த பக்தர்கள் இந்த ஆண்டு சபரிமலைக்கு செல்லாமல் குளத்துப்புழை கோவிலுக்கு செல்வதாக முடிவு செய்துள்ளனர். சபரிமலையில் நீண்ட நேரம் காத்திருந்து தரிசனம் மேற்கொள்ளவும் பக்தர்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லாததாலும் உணவு மற்றும் நீர் கிடைக்காமல் பக்தர்கள் அவதிப்படுவதாலும் பயணம் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வருவதால் அனைத்து மாநில அரசுகளும் ஒன்று சேர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு பக்தர்களுக்கு உரிய வழிகாட்டுதலுடன் அனுப்ப வேண்டும் என்றும் ஐயப்ப பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
சாமி சரணம். நாங்கள் மணிகண்டா பூஜா சங்கம் உறுப்பினர். எங்கள் குருசாமி நீங்கள் எங்கள் முன்னிலையில் இருக்கிறாங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா ஒரு என்னோட ஏஜ் வந்து 44, பட் நாங்கள் வந்து இந்த சங்கத்து சார்பாக ஒரு 50 இயர்ஸ் மேலே போயிட்டுருக்கிறோம். இப்போ வந்து ஆர்டிஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிருக்குங்கிறது தான் நிஜம். அது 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 அரசியல் சூழ்நிலையா இல்லை வந்து தேவஸ்தான சூழ்நிலையா ட்ரஸ்ட் சூழ்நிலையாங்கிறது ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு இங்கே டைம் கிடையாது. பட் ஆனால் இந்த சமயத்தில் வந்து இந்த கல்ச்சர், ஹிந்துத்துவா கல்ச்சருங்கிறது வந்து சபரிமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்துத்துவா கல்ச்சர் வந்து ரொம்ப நாளாக வருஷக்கணக்காக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து இன்றைக்கி குழந்தைங்களை அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க வீட்டில். ஃபார் எக்ஸாம்பிள் நானே வந்து என் பையனை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் பயப்படுறேன் நான். ஸோ இந்த கல்ச்சர் வந்து காப்பாற்றணும் அப்படின்னா எல்லா ஸ்டேட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டத்துக்குள்ளே வரணும். கேரளா ஸ்டேட் மட்டுமே அவங்க போலீஸு, அவங்க நிர்வாகம், அவங்க ட்ரஸ்ட்டு, அவங்களோட கட்டமைப்பு மட்டுமே இது வந்து காப்பாற்ற முடியாது. இந்த சுச்சுவேஷனை வந்து இந்த சுச்சுவேஷனை காப்பாற்றணும் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்தலத்தை வந்து அவங்க கண்ட்ரோல் எடுத்து அவங்களும் வந்து இதோட உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் இந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் கூட தாங்குற அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா 80,000 70,000 தான் ஈஸியாக அது இருக்குது. ஆனால் வந்து இந்த 80,000 வந்து அங்கே ஆர்டிஃபிஷியலாக வந்து ரொம்ப பெரிய க்ரௌடாக காமிச்சு ஒரு அன்சர்டனிட்டி கிரியேட் பண்ணுறாங்க. இந்த அன்சர்டனிட்டி கிரியேட் பண்ணுறனால வந்து எங்கள் மாதிரி ஒரு ஒரு ஹிந்து பீப்புள் வந்து நாங்கள் வந்து இந்த வழிபடுற இது வந்து எங்கள் பயமாக இருக்குது. எங்களுக்குள்ளே இந்த கல்ச்சர் கம்மியாயிருமோன்னு பயமாக இருக்குது. நாளைக்கு வந்து இப்போ நான் வந்து எங்கள் குருசாமி எங்கள் அப்பாவில் இந்த கல்ச்சர் சொல்லி கொடுத்துருக்குறாங்க, இந்த ஹிந்துத்வா, இந்த சுவாமி, இந்த குரு, இந்த ஐயப்பன் எல்லாம். இப்போ நான் வந்து என் பையனுக்கு நான் எப்படி சொல்லித் தருவேன்? நான் இது எந்த இடத்துல பிரச்சனை இருக்குங்கிறது வந்து ஐடென்டிஃபை பண்ணோம். இது வந்து ஒரு தேசிய ஒரு இஷ்யூவாக ஆக்கினா மட்டும்தான் இது வந்து இதுக்கு தீர்வு கிடைக்கும். நம்ம சபரிமலை வந்து 2 லட்சம் இல்லை 3 லட்சம் பேர் இருந்தால் கூட அது தாங்கும் அது. ஆனால் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் டிமாண்டை வந்து கம்மி பண்ணுறதுக்கு தான் இந்த இடத்துல நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோம். அதுக்கு இந்த ஊடகம் வாயில எங்களோட ஆதங்கத்தை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.